கூத்தாநல்லூர் அருகே இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் மரகத பூஞ்சோலை மாவட்ட ஆட்சித்தலைவர் திறந்து வைத்தார். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டம் திருராமேஸ்வரம் ஊராட்சி மஞ்சுவடி கிராமத்தில் இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் அறுநூற்றி இருபத்தி ஐந்து மரகத பூஞ்சோலை அமைக்கப்பட்டுள்ளது. இன்று திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சாருஸ்ரீ அவர்கள் திறந்து வைத்தார். இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் அறுநூற்றி இருபத்தி ஐந்துக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட வகைகள் பூஞ்சோலைகளில் பனிரெண்டு ராசிகளுக்கும் பெயர்கள் கொண்ட செடிகள், இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட நட்சத்திரங்கள் கொண்ட செடிகளும், தடி மர வகைகள், பழ மர வகைகள், பூ மர வகைகள், நவக்கிரக வனம், ராசி வனம் அனைத்து வகை செடிகளையும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பார்வையிட்டு பூங்காவனத்தில் உள்ள சிவன் கோவில் தரிசனம் செய்துவிட்டு பொதுமக்களிடம் மனு பெற்றார். பள்ளி குழந்தைகளிடம் போட்டோ எடுத்துக்கொண்டார். இந்நிகழ்வில் திருவாரூர் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன், திருவாரூர் மாவட்ட வன அலுவலர் எல் சி எஸ் ஸ்ரீகாந்த், உதவி வன அலுவலர் தனலட்சுமி, மன்னார்குடி வனசரக அலுவலர் திருமதி பி கோமதி, திமுக ஊராட்சி மன்ற தலைவர் கே பாமா கண்ணன், ஊராட்சி செயலாளர் எம் சிவகுமார், கிராம நிர்வாக அதிகாரி ஜெயராமன் உள்ளிட்ட வனத்துறையினர், கூத்தாநல்லூர் போலீசார், பொதுமக்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக மன்னார்குடி செய்தியாளர் எஸ் வீரமணி.